ஏய், என்னடி துட்டு கிடைக்காம தபாச்சிக்கிட்டு இருக்க? சோத்தை துன்றியா இல்ல வேற எதுவும் துன்றியா? துட்டு இருந்தா வா, இல்ல அந்த கூவத்துல ஓடுது பாரு, அதை பிடிச்சுக்கின்னு குடி. வந்துட்டாளுங்க படி. ஏய் கனகா, என்னடி பம்மிக்கின்னு இருக்க? அடுத்தது நீதான், ஒழுங்கா துட்டு கொடுத்து பிடிச்சிக்கின்னு போ.
வா வீட்டு பக்கத்தில் கவர்மெண்ட் ஏன் தான் டேங்கை வச்சுது? எனக்கு இவன் வீட்டு டேங்க் மாதிரி துட்டை கேட்டுனுக்குற.
ஆமாண்டி, நானும் துட்டு கட்டி தான் தண்ணி வாங்குறேன். கவர்மெண்ட் டேங்க் மட்டும்தான் வச்சது. லாரி டிரைவருக்கு துட்டு கொடுத்தாதான் தண்ணி விடுவான்.
ஆமாம், நீ தண்ணி கொடுத்துட்டாலும் உன்னாண்ட இதுக்கு மேலே கேள்வி கேட்டால் சிஎம்லேருந்து பிஎம் வரை இழுத்து விடுவேன்.
வந்துட்டாளுங்க வேறைய இவளுகளாட்டம்.
மா துட்டு கொடுமா.
ஆ, எப்ப பாரு துட்டு துட்டுன்னு. எதுக்குடா துட்டு?
ஐயா பைக்கு பெட்ரோல் போடணும்,
இப்படி இதே வேலையா போயிருச்சு.
சீக்கிரமா.
பெட்ரோலை போட்டுக்கின்னு அங்கங்க சுத்திக்கின்னு எங்க போறேன்னு தான். என்ன பிள்ளைய எப்ப பாரு அந்த வாண்டு கூட சேர்ந்து சுத்திக்கின்னு எவ்வளோ பிடிச்சி கட்டி வைக்கணும்.
ஐயா ஏரியாவில் தான் பார்த்துட்டு கால் பண்ணுறேங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஏக்கா கான்சு போகிறதுக்கு வந்துக்குது சார், வா சார்.
என்னயா காலங்கத்தால
ஐயா தான் அனுப்பிச்சாரு.
கலெக்ஷனே ஆகலையா? சாயந்தரம் ஸ்டேஷனாண்ட நானே வரேன், போயின்சாண்ட சொல்லு. தொழில் நடக்கிற இடத்துல இப்படி நீங்களாம் வந்தா எனக்கு எப்படி அபோனி ஆகும்? அப்புறம் நானும் உன்சும் சேர்ந்து இதோ வைக்குதே இதை தான் அச்சு நிற்கணும். பே டேய் அரவிந்த், என்னடா சித்தி கூப்பிட்டுக்கினே இருக்கிறேன், போய்க்கினே இருக்கிற?
என்ன சித்தி, என்னது இது?
இந்த புடி வச்சுக்கடா, உன் செலவுக்கு வச்சுக்கோடா.
நீ தான் கலெக்ஷன் துட்டு குத்துட்டல. சரி சரி, நைட்டு ஊட்டாண்ட வரேன், நீ போய் வேலையை பாரு.
ஆ சரி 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 போ. நான் பிள்ளையோ முடி கூட வெட்டாம கரடி குட்டியாட்டம் சுற்றி நிற்குது.
சரி பாட்டி.
எவ்வளவு கால் பண்றது? ஒரு தடவை கூட கால் எடுத்து பேச முடியலல்ல. அப்புறம் எதுக்கு நான் உனக்கு லவ்வரா இருக்கணும்? நீ தான் என் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு எத்தனை தடவை சொல்லியிருப்ப.
ஏய், ப்ராக்டிஸில் பிஸியாக இருந்தேன்டி. அந்த டைமில் ஃபோன் மேலே ஃபோன் வச்சா அதுக்கப்புறம் கூப்பிடலான்னு இருந்தேன்.
ஓ, இல்லைன்னா மட்டும் டெய்லி 100 கால் பண்ணி கொஞ்சம் இருப்பாரு.
ஏய், எனக்கும் விருப்பம் தான், ஆனால் பேலன்ஸ் இல்லடி.
சீ, இத்த சொல்ல அசிங்கமா இல்ல?
ஏய், என் பொண்டாட்டிக்கு தான் சொல்கிறேன், எனக்கு என்னடி அசிங்கம்?
இங்க பார், இன்னைக்கு ஃபுல்லா என் கூட தான் இருக்க.
ஏய், சாயந்தரம் ப்ராக்டிஸ் இல்லடி. ஓ, நீங்கிறதுனால விட்றேன், வேற யாரா இருந்தால் அவள் தான்.
போடா
ஏய், இன்னொரு அடி கூட வச்சுக்கோ, ஆனால் போடான்னு மட்டும் சொல்லாத.
போட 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 போட.
130 ரூபா.
என்ன துட்டு கம்மியா கொடுக்குற? வரப்போற மாப்பிளைக்கு சேர்த்து வைக்கிறியா?
ஆமாம், என் பொண்ணை பெரிய இடத்துல கொடுக்க போகிறேன்.
உன் பொண்ணு அந்த மாஸ்டர் பின்னாடி சுத்தி நிக்கிறா. நான் அன்னைக்கே சொன்னேன், இப்படியே விட்டா ஓடி போயிரும் பார்.
இதை பார், வந்தமா எடைக்கு போட்டோமா துட்டை வாங்கினமான்னு இருக்கணும். அங்கினா நடக்குது இங்கினா நடக்குன்ற வேலை வச்சுக்கூடாது, புரியுதா?
யோ, என் ரெண்டு கண்ணால பார்த்தா என் ரெண்டும் ஒன்னா தான் சுத்தி நிக்குது.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். என் பொண்ணு வந்துட்டா அவட்ட வாங்கி கட்டிக்காத, கிளம்பு.
நான் சொல்றது சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காதும் உன் இஷ்டம்.
அதான் தெரியுங்கிறல்ல, நீ போ. இவளுக்கு இதே வேலையாக போச்சு, அங்கே நடக்குது இங்கே நடக்குதுன்னு சொல்கிறது. சே, ஏம்மா எங்கம்மா போயிட்டு வர?
சும்மா ஃப்ரெண்டு கூட போயிட்டு வந்தேன்ப்பா.
நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. ஊரே உன்னை பற்றி தான் பேசுது.
பா, மொக்க போடாத. என்ன விஷயம் அத்தை சொல்லு.
இல்லைம்மா, அந்த குடும்பமே சரியில்லைம்மா. அவங்க அம்மா ஒரு பஜாரி, அது சித்தி ஒரு காஜா வைக்கிறவா. போய் போய் அந்த குடும்பம் தான் கட்சிதா.
ஆனா அரவிந்த் நல்லவன்பா.
அதுக்கு இல்லைம்மா.
அப்பா, நான் தானே அந்த வீட்டுல வாழ போறேன். நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, நான் பாத்துக்கிறேன்.
இதை பாருமா, உனக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுங்கிற. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே உன் இஷ்டமா.
ஏய் போறாடா.
பா போடா.
ஏய் கூப்புறா.
எனக்கு தெரியாது.
ஏய் நீ கூப்புறா.
ஏய் முடியாதுடா.
ஏய் படா. கா.
ஏய் முடியலடா.
ஐயோ அக்கா, மரியாதை பயமாகுது.
ஏய், யாரடா சொன்ன?
ஐயோ மாஸ்டரே, உங்களை சொல்வேனா, உங்க அக்கா குமாரை தான் சொல்கிறேன். நேற்று சுடிதார் போட்டு நிற்கிறத நினச்சி பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ம். ஆ.
டேய் அச்சுக்கிறானுங்கடா.
ரொம்ப அடிபட்டிருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை, காஞ்சா சரியிடும், அம்மா தெரிய வேணாம்.
போகிற வழியில் மூஞ்சி கழுவிடலாம்டா. அம்மா பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும்.
எம்மா நேரம்டா வரத்துக்கு?
கடையில் ஆள் இல்லைம்மா.
ஏய் வீரா, அந்த டப்பால மருந்து சீட்டு வச்சிருக்கேன், எடுத்துன்னு வா.
ம் ம் ம்
என்னடா பார்த்துனே இருக்கிற? எட்டா
ம் இதோ.
தொட்டு எங்கடா?
ம் ம்
ஏய் என்ன கம்மியாக்குது?
ஆ
இங்க வா.
ம்
என்னடா மூஞ்சிலெல்லாம் காயமாக்குது?
கீழே விழுந்துட்டம்மா.
கீழே விழுந்துட்டியா? கீழே விழுந்தா இப்படி அடுப்படும்? தருதல உங்க அப்பன்னா சண்டை சண்டைன்னு இப்படி வந்து படுத்தின்னு இருக்கிறான், நீ அவன் கூட போய் படுத்துக்க போறியா?
மாமா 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 வலிக்குது மாமா.
ஒன்ன
மாமா மா அண்ணன் தாம்மா.
ஏய் குமாரே வாடா இங்க. என்னடா கூப்பிட்டுனா இருக்கிற? டேய் குமாரே
ம்.
வாடா.
இம்மா நேரமாடா உனக்கு?
அப்பா.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கினீங்களா?
இல்லைம்மா.
ஆமாம்மா.
என்னடா மாத்தி மாத்தி சொல்றீங்க?
இல்லைம்மா.
ஓ, பொய்யெல்லாம் வேற சொல்லிக்கின ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லைம்மா, குமாரை பார்த்து ஒருத்தன் தான்.
ஏய், எந்த நாயிடா என் பிள்ளைய பார்த்த?
பாத்ரூமில் அடிக்கடி பொம்பளை ட்ரெஸ்ஸு போட்டு பார்க்குறான். அது பசங்களாம் கிண்டல் பண்ணுறாங்கம்மா.
என்னடா? ஏய் சொல்றா, உன்னதாண்டா கேக்குறேன். என் வீட்டுல வந்து பாத்துக்கிட்டீங்க பாரு. உன்னை பக்கத்து வீட்டுல பாடிய காணோம் பாடிய காணோம்னு சொல்லும் போதே நினைச்சேன் நம்ம வீட்டுல ஒண்ணுமே காணாம போலியடான்னு. இப்பதான் தெரியுது இந்த நாய் தான் இதுக்கெல்லாம் காரணம்னுட்டு. உன்னை என்ன பண்றேன் பாரு, சாவடிக்கிறேன்டா உன்னை. உன்னை நாய நாய நாய. ஏய், அவன் போட்டதெல்லாம் எங்கடா இருக்கு?
பாத்ரூமில் இருக்குதுமா.
போய் எடுத்துனாடா.
ம்,
கஷ்டப்பட்டு கூட சோற வித்து உங்களை என்னென்னமோ பண்ணணும்னு நினைச்சேனேடா. இப்படி வந்து நின்னு இருக்கிறீங்களேடா நீங்க.
இந்தாம்மா.
சனின போ, இதெல்லாம் போய் கொளுத்திக்கிட்டு அதுக்கு அப்பா வீட்டுக்குள்ள வாடா. அது வரைக்கும் நீ என்ன பாக்காதடா.